புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு முடிவுற்ற நிலையில் எழுபத்தெட்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் வாக்குப்பதிவாகியது என்றும் முதலமைச்சர், பாஜக, காங்கிரஸ், அதிமுக வேட்பாளர்கள் உட்பட பல்வேறு தலைவர்கள் தங்களது வாக்குகளையும் பதிவு செய்தனர். புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. புதுச்சேரி மாநிலத்தில் பத்து லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் நான்கு லட்சத்து எண்பது ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது பேரும், பெண் வாக்காளர்கள் ஐந்து லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது பேரும், நூற்று ஐம்பத்து ஓரு மூன்றாம் பாலினத்தவர் உள்ளனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரியில் மட்டும் எழுநூற்று முப்பத்து ஒன்பது வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவானது தொடங்கி மாலை ஆறு மணிக்கு முடிவுற்றது. ஆறு மணிக்கு மேல் வாக்குச்சாவடியில் காத்திருந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள அன்னை தெரேசா செவிலியர் கல்லூரியில் உள்ள வாக்குச்சாவடியில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர், மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் ஆகியோர் காலை ஏழு மணி அளவில் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். இதேபோன்று முதலமைச்சர் திலாசுப்பேட்டை பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது இருசக்கர வாகனத்தில் வந்து வாக்குப்பதிவை பதிவு செய்தார். இதேபோன்று வில்லியனூர் மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயமும், நெட்டப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கமும் தனது வாக்கினை பதிவு செய்தனர். இதேபோன்று முக்கிய கட்சி வேட்பாளர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் தங்களது வாக்கு மையங்களில் வாக்கை பதிவு செய்தனர். புதுச்சேரியில் இரவு எட்டு மணி வரை எழுபத்தெட்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதம் வாக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக மண்ணாடிப்பட்டு, திருபுவனை, ஊசூடு தொகுதிகளில் எண்பத்து ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளதாகவும், மங்களம் தொகுதியில் எண்பத்து ஓரு சதவீதம் வாக்கும், வில்லியனூர் பகுதியில் எழுபத்து ஒன்பது வாக்கு சதவீதமும் பதிவாகியுள்ளதாகவும், நகரப்பகுதிகளில் வாக்கு சதவீதத்தின் சராசரி எழுபத்து ஏழு எனவும் தேர்தல் துறை தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வாக்கு இயந்திரம், கட்டுப்பாட்டு இயந்திரம் ஆகியவை சீல் வைக்கப்பட்டு வாகனம் மூலம் கொண்டுவரப்பட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பாலிடெக்னிக் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள வாக்கு இயந்திரங்களை மூன்றடுக்கு பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டி வைக்கப்பட்டுள்ள அறை முழுவதும் கண்காணிப்பு கேமரா கொண்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது.